குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவில்லாத காரியம் சிறப்பாக இருக்காது. நம்ம என்னதான் கடவுளுடைய ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு எல்லாருக்கும் கிடைச்சாலும் ஒரு குரு வழி நடத்துகிற மாதிரி வேற யாராலையும் வழி நடத்த முடியாது. ஒரு குரு இருந்தார், நமக்கு ஒரு குரு சொல்கிறார் அப்படின்னா ரொம்ப அக்கறையாக குரு சொல்லுவார். அப்பா அம்மாவை விடவா குரு அக்கறையாக சொல்லுவார்னு கேட்கலாம். அப்பா அம்மா தன் குழந்தை கெட்டு போயிடக்கூடாதுன்னு செல்லமாக பல்லில் பூச்சி வரும் அப்படின்னு தெரிஞ்சு கூட இந்த சாக்லேட் வாங்கி கொடுப்பா. இவ தான் அப்பா அம்மா. குழந்தை மனசில் சஞ்சலம் ஏற்படணும்னு தெரிஞ்சு கூட செல்ஃபோனை கொடுத்துன்னு போவா. இந்த காலத்துக்கு உகந்த மாதிரி சொல்லணுன்னா அதான் உண்மை. அவள் தான் அப்பா அம்மா. கடவுள் என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்தையும் படைச்சுட்டார், எல்லாத்தையும் நீ எடுத்துக்கூடா அப்படின்னு கடவுள் கொடுத்துட்டார். நான் எல்லாம் படைச்சிருக்கிறேன், எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது. நீ எத்தனை நாள் எவ்வளோ நாள் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் தீர்மானம் பண்ண போகிறேன். மற்ற எப்படி எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது, நீ எப்படி வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கோ, சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு கடவுள் ஒரு பக்கம், அப்பா அம்மா இப்படி ஒரு பக்கம். இப்போ இந்த குரு தான் என்ன பண்ணுறாருன்னா, நீ சாக்லேட் சாப்பிடாத, உனக்கு சாக்லேட் வேண்டாம், இந்த நேரத்தில் மட்டும் சாப்பிடு, இந்த நேரத்தில் செல்ஃபோன் யூஸ் பண்ணு, இந்த ஆப்பை யூஸ் பண்ணு, இந்த நேரத்தில் யூஸ் பண்ணாத அப்படின்னு வழிகாட்டுவார். இப்போ குரு வேணும். அப்படிப்பட்ட குருவை எல்லாருக்கும் குரு கிடைக்கிறாளா அப்படின்னா கண்டிப்பாக குரு கிடைப்பாங்க எல்லாருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தி என்ன பண்ணுன்னா, நம்ம நினைக்கிறத நம்மளால் டைரக்டாக ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியாது. அப்போ ஒரு யாரோ ஒருத்தவங்க நமக்கு பாலமாக இருப்பாங்க. யார் அந்த பாலமாக இருக்கிறாங்க இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம எடுத்த உடனே சில பாலங்களை பார்த்த உடனே பயந்துருவோம், இது எப்படி கிராஸ் பண்ணுறது அப்படின்னு. கிராஸ் பண்ண கிராஸ் பண்ண ஈஸியாக கடந்திருப்போம். ஆனால் முதல்ல அந்த பாலத்தை பார்த்து பயந்துருப்போம். ஸோ இப்போ நம்ம லைஃப்பில் நமக்கு ஏதாவது ஒரு இன்டிமேஷன் கிடச்சி நம்ம ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும்னு உள்ளே போகும்போது ஒரு குரு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் குருவை பார்த்தோன்னே முதல்ல பயப்படுவோம். குருவாகவே முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசே வராது. இப்போது என்ன ஒருத்தர் குருவாக ஏற்றுக்கிறார் அப்படின்னா முதல்ல என் மேலே அவருக்கு நம்பிக்கை வராது. நம்பிக்கையோடவே வந்துட்டார் அப்படின்னா நான் பேச பேச இந்த நம்பிக்கை குறைஞ்சிரும். திரும்பவும் அவர் பேசணும், திரும்பவும் பேசணும். அப்போ தான் நான் என் மேலே அவருக்கு நம்பிக்கை வரும். அப்போ தான் அவர் குருவாக என்னை ஏற்றுக்க முடியும். அது மட்டும் இல்லை, சில பேர் சொல்லுவா, இவர்கிட்ட போய் ஏன் வந்து இவரை குருவை ஏற்றுண்டேன்னு சில பேர் விமர்சிப்பா. விமர்சனங்கள் ஒரு பக்கம் வரும், அதையெல்லாம் தூக்கி எறியணும். எல்லாரும் அந்த விமர்சனத்தை கேட்டுக்கணும். நம்ம கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிறார், அவ்வளவுதான். நமக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறார், கரெக்ட். அப்போ இவர் தான் குரு. இதை தான் கடவுள் விரும்புகிறார். கடவுள் என்ன செய்கிறார்னா உனக்கு குருவை கொடுக்கிறார். அந்த குரு மூலமாக நீ எதையும் இந்த உலகத்தில் அடையலாம். இந்த உலகத்தில் ஒரு குரு இருந்தால் அந்த குரு மூலமாக நீ எதையும் அடையலாம். அந்த நம்பிக்கையை குரு கொடுப்பார். இந்த குரு வக்கர பயிற்சி என் உறவுகளுக்கு நம்பிக்கையை கொடுக்க போகுது. அந்த நம்பிக்கையின் மூலமாக நீங்க நினைக்கிற ஒரு உண்மையான விஷயம் உங்க உலகத்தில், உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. இந்த அரிய சந்தர்ப்பம் மிஸ் பண்ணாதீங்க. 18/11/2025, அதாவது நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல், அதாவது கார்த்திகை 2ஆம் தேதி முதல் 17/3/2026 பங்குனி மாதம் 3ஆம் தேதி வரை நம்ம வாழ்க்கையில இப்படி நடக்குமா அப்படின்னு நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல திருப்பத்தை குரு பகவான் கொடுக்க போறார். இது நிதர்சனமான உண்மை. வாங்க, இப்போ ஒவ்வொரு ராசியை பற்றியும் பேச போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றியும் நான் விளக்கி சொல்ல போறேன். பயன்படுத்திக்கங்க இந்த பதிவை. என் உறவுகளே, இந்த பதிவினோட நோக்கம், ஒரு நல்ல குரு உங்களுக்கு கிடைச்சிருக்காருங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்க. நிச்சயமாக மார்ச் மாதம் 17ஆம் தேதிக்குள், பங்குனி 3ஆம் தேதிக்குள் நம்ம வாழ்க்கையில் சில அதிசயங்கள் நடக்கிறதும் சில அற்புதங்கள் நடக்கிறதையும் நம்ம வாழ்க்கையுடைய இந்த வளர்ச்சியையும் உங்களால் பார்க்க முடியும். நோக்கம் நிறைவேறும், நல்லது நடக்கும். பொறுத்து கொண்டு வாழக்கூடிய பொக்கிஷங்கள்னு சொன்னால் அது கும்பராசிக்கு முதல் விருது கொடுக்கலாம். எத்தனையோ அவார்டுகளை எல்லாம் கவர்மெண்ட்டு, எல்லா கவர்மெண்ட்டும் கொடுக்குது. இந்த பொறுத்துக்கிட்டு போகிறவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுங்க சார் அப்படின்னா வெறும் கும்பராசியாக கியூவில் இருப்பாங்க. எல்லாத்துலேயும் அப்படி ஒரு பொறுமை, குடும்பத்தில் பொறுமை, குடும்ப உறுப்பினர்களிடத்தில் பொறுமை, அதிகாரத்தில் பொறுமை, எப்படியும் ஒரு நம்பிக்கை இருக்கும். எப்படியும் ஆண்டவன் கைவிட்டுற மாட்டான் சார், எனக்கு பல துன்பத்தை கொடுத்தாலும் கும்பத்தை கைவிட மாட்டான் சார் கடவுள் அப்படின்னு உள்ள ஒரு ஈரம், ஒரு நம்பிக்கை ஓடிக்கிட்டே இருக்கும். இதுதான் கும்பராசி. ஒவ்வொரு பொழுது விடியலிலும் ஒரு நம்பிக்கை பிறந்து கொண்டிருக்கும். கவுளி அடிக்குது. ஒவ்வொரு பொழுது விடியலிலும் நம்பிக்கை பிறந்து கொண்டிருக்கும். ஒரு நாளும் மனசு உறங்காது. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வேண்டான்னு தவிர்த்துருங்க. எனக்கு பதவி வேண்டாம், பணம் வேண்டாம், புகழ் வேண்டாம், கௌரவம் வேண்டாம். நீங்கள் இப்போ கேட்கலாம், ஆல்ரெடி இதெல்லாம் தான் தவிர்த்துட்டேனா சார், நிம்மதி தான் கேட்குறேன், அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. இப்போ இந்த நேரத்துக்குள்ளது இந்த குரு வக்கர பயிற்சியில் இந்த காலகட்டத்தில் நம்ம எதையாவது தவிர்க்கும் பொழுது நமக்குள்ள ஒரு அழகான மெய் ஞானம் ஏற்படும். இது வரைக்கும் கும்பம் பார்க்காத ஒரு உலகத்தை, ஏன் கும்பராசிக்காரர்கள் தன்னையே தன்கிட்ட இப்படி ஒரு பவர் இருக்குன்னு பார்க்காத ஒரு நிலையை நீங்கள் பார்க்க போறீங்க. அதுதான் இவ்வளோ நாள் உங்களை பொறுமையாக ஆண்டவன் கொண்டு வந்ததுக்கு காரணம். கும்பராசிக்காரர்களுக்கு உங்ககிட்ட ஒரு வளர்ச்சி இருக்குது, உங்ககிட்ட ஒரு விதை இருக்குது, உங்ககிட்ட ஒரு நல்ல குணம், இப்படி ஒரு குணம் இருக்குது, உங்ககிட்ட இப்படி ஒரு நல்ல செயல் இருக்கு அப்படிங்கிறத இந்த உலகத்திற்கும் உங்களுக்கும் காட்டக்கூடிய காலம்தான் இந்த குரு வக்கர பெயர்ச்சி. இந்த குரு வக்கரத்தினால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய நல்ல செயல் உங்களுக்கு தெரிய வரப்போகுது, அப்புறமா உலகத்துக்கு தெரிய வரப்போகுது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சிவபெருமான் உங்க வாழ்க்கையில இதை நடத்த போறாங்க.
அதுவும் ஒரு குருவால் நடத்த போறாங்க. இந்த இடத்துல தான் நம்ம நம்பிக்கையை அதிகமாக வைத்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் கூட நம்பிக்கையை குறைஞ்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம பலம் நமக்கு தெரிய போகுது, நம்மக்கிட்ட இருக்கிற குணம் தெரிய போகுது, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பவர் தெரிய போகுது, அது இன்னொருத்தவங்களுக்கு தெரிய போகுது. இந்த குரு இதுக்கான பிளானிங் பண்றார். அப்ப என்ன நல்ல பழக்க வழக்கங்கள் உங்களுக்குள்ள ஏற்பட போகுது, ஒரு டிசிப்ளின் ஏற்பட போகுது. உங்களுக்குள்ள நீங்க உங்களை இப்படி உயர்த்திக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரப்போகுது. சமூகத்தில் உங்கள் பேர் நல்ல பேராக வரப்போகுது. இதுவரைக்கும் அவதூறுகளை சந்திச்சிருக்கலாம். சில உறவுகள் கூட நம்ம மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கலாம். அது எல்லாம் மாறி இந்த நேரத்தில் ஒரு குருவோடைய அருளால உங்களுக்குள் தன்னம்பிக்கை பிறக்கப் போகிறது. கடவுள் உங்களை கைவிட மாட்டார், கைவிட போகிறது இல்லை. சில விஷயங்களை இப்போ உங்களுக்கு காட்சி கொடுக்க போறார் கடவுள். ஏதோ ஒரு ரூபத்தில் கடவுள் உங்கள்கிட்ட வந்து காட்சி கொடுப்பார். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கதவு திறக்கப் போகிறதுன்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட கதவு? சொர்க்க கதவு. பெஸ்ட் வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள். அது எதனால கிடைக்க போகுது அப்படின்னா, உங்களுக்குள்ளேயே ஒரு சிந்தனை இருந்தது இல்லை, லவ் ஆல், எல்லோரையும் விரும்பக்கூடியவர்கள், எல்லோரையும் விரும்பக்கூடியவர்கள், வெறுப்பவர்களையும் விரும்பக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். மன அழுத்தம் எத்தனை நேரம் நடந்திருக்கு. அந்த மன அழுத்தத்துக்கெல்லாம் பக்கத்தில் உள்ளவங்க எவ்வளோ காரணமாக இருந்திருப்பாங்க. அந்த மன அழுத்தத்தினால நம்ம எவ்வளோ தூரம் வாழ்க்கையுடைய சோகம், துயரம், கொடுமைக்கு ஆளாயிருப்போம். அப்படிப்பட்ட அந்த கொடுமைகளுக்கெல்லாம் ஆளானத்துக்கு இன்னைக்கு நமக்கு பெஸ்ட்டாக ரிசல்ட் கிடைக்க போகுது. அதுதான் உங்கள் பொறுமை. பொறுமையாக இருந்ததுக்கு இப்போ ரிசல்ட் கிடைக்க போகுது. கடவுள் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்ய போகிறார். அப்போ உங்கள் திறமையை மற்றவங்களுக்கு வெளிப்படுத்த போகிறார். உங்கள் உதவி ஒருத்தவங்களுக்கு தேவைப்பட போகுது. நீங்கள் உங்களோட இன்னொரு முகம், உங்களுக்கு இன்னொரு ஃபேஸ், அது இப்போ தெரிய வரப்போகுது. ஸோ இதை தான் குரு பிளான் பண்ணுறார். கும்பராசிக்கு குருவுடைய பிளான் எப்படி? உங்களுடைய இன்னொரு முகத்தை தெரிய வைக்க போகிறார். அப்போ என்ன, கொஞ்சம் லாங் டூர் போகிறது, லாங்காக ஒரு விஷயத்தை வெளிநாடு வெளியூர் போய் வேலை பார்க்குறது, இல்லை வர்த்தகங்களை வெளியில் விஸ்தாரம் பண்ணுறது, இதுவரை மாற்றி யோசிக்கிறது. ஒரு இதுக்குள்ளேயே நம்ம அந்த குண்டாஞ்சட்டிலேயே குதிரை ஓட்டின காலம் போய் இனிமேல் இவங்களை சந்திப்போம், அவங்கள சந்திப்போம், இப்படி போவோம், இது மாதிரி எண்ணங்கள் துவங்க போகுது. இந்த குரு பகவான் உங்களுக்குள்ளே என்ன பண்ண போகிறாரு? ட்ரெஸ், உங்களுடைய காஸ்டியூம்லேருந்து உங்களுடைய லைஃப் ஸ்டைல்லேருந்து எல்லாத்தையும் மாற்ற போகிறார்.
ஒரு ஏறத்தாழ உங்களை ஒரு விஐபி ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும் குரு பகவான் நடத்த போகிறார். இந்த காலம் இந்த கும்பத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வருவதற்கு என்ன லாஸ்ட் வேவோ அத்தனையும் இப்போ செய்கிறதுக்கு தயாராக இருக்குது. இப்போ பயன்படுத்திக்க வேண்டியது மட்டும்தான் கும்பராசியோட வேலை. அப்போ கும்பராசி ஃபெயிலியரை பற்றி இனிமேல் யோசிக்கக்கூடாது. என்ன வே கிடைக்கிது அதில் உள்ள பூந்து வெளியில் வரும். நீ என்ன ஆசைப்பட்டிருந்த இவ்வளோ நாள், என் தங்கங்களா, என் உறவுகளா, என் பிள்ளைகளா, நீங்கள் என்ன ஆசைப்பட்டிருந்தீங்க? இப்போ அப்படியே ஒரு சின்னதாக மனக்கணக்கு போடுங்க. அந்த ஆசைகளை அப்படியே இந்த பிரபஞ்சத்திட்ட இப்போ பேசுங்க. நான் இதெல்லாம் ஆசைப்பட்டேன். ஒரு அழகான நேரத்தை உருவாக்குங்க. ஒரு வியாழக்கிழமை சத்திய சாய்பாபாவை நினச்சிங்க, சீரடி சாய்பாபாவை நினச்சிங்க, ரமண மகரிஷியை நினச்சிங்க, ராகவேந்திரரை நினச்சிங்க, அந்த நாராயணனை நினச்சிங்க, கிருஷ்ண பரமாத்மாவை நினச்சிங்க, பகவான் இந்த மகாவிஷ்ணுவை நினச்சிங்க, பரமேஸ்வரனை நினச்சிங்க, எல்லா சுவாமியும் நினச்சிங்க. ஒரு அருமையான அற்புதமான ஒரு இடத்துல அப்படி பத்மாசனம் போட்டு உட்காருங்க. எனக்கு இந்த நேரத்தில் இந்த பொழுதில் எனக்கு இந்த பதவிகள் கிடைக்கணும், இப்படி வாழணும், இந்த மாதிரி சூழ்நிலைகளை நான் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு உங்கள் மனசை அப்படியே ஒருநிலைப்படுத்தி இதை 9 தடவை சொல்லுங்க. 9 தடவை. ஒரு 5 வச்சுங்க, இல்லை 7 வச்சுங்க, அதிகபட்சம் நிறைய வைக்க வேண்டாம். ஒரு வியாழக்கிழமை என் கும்பராசி பிள்ளைகளுக்கு சவால் விட்டு சொல்கிற இந்த குரு அந்த வியாழக்கிழமையில வாய்ப்பு கிடைச்சா காலையில் 6 to 7 இந்த நேரத்தில் அதை முடிவு பண்ணுங்க. 6 to 7 செய்யுங்க. ஒரு 5 கோரிக்கை இல்லை 7 கோரிக்கை, ஒரு 9 தடவை சொல்லுங்க. அப்படியே உள்ளுக்குள்ளே போங்க, கண்ணை மூடுங்க. அது முடிக்கும் போது அதோடைய ஆற்றலோடையே தான் நீங்கள் இருப்பீங்க. ஃபுல்ஃபில் ஆன மாதிரியே இருக்கும். அதோடைய நீங்கள் என்ன உள்ள நினச்சி வச்சிருக்கீங்களோ அதுக்கான வேலைகள் ஆரம்பமாகும். இதை நம்பி செஞ்சு பாருங்க. இந்த குரு இப்போ உங்கள் மனசில் ஸ்கெட்ச் போட வச்சு உங்களை உலகத்துக்கு காட்ட போகிறார். உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு திறமை, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணத்தை வெளிக்காட்ட வர போகிறார். ஸோ இப்போ இதனால் உங்கள் குடும்பம், உங்கள் சந்தோஷம், உங்கள் உறவினர்கள் இவங்கெல்லாமே மிரள போகிறாங்க. எங்கள் பிள்ளைகள்கிட்ட இப்படி ஒரு திறமை இருக்கா, இவங்களை ஒன்றுக்கு தெரியாதவங்க, ஒன்றுக்கு ஆளாக போகிறவங்க கிடையாது, வீணாக போகிறவங்க நினச்சமே அப்படின்னு நம்மளை பார்த்து மிரண்டு போகிறாங்க. சில கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் மீடியா லிங்க் கிடைக்கும். சில கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பெரிய மனுஷங்களுடைய தொடர்பு கிடைக்கும். சில கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் விலை உயர்ந்த பொருட்கள் கிடைக்கும். சில கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள், நம்ம மனசுக்கு ஒரு ஆதாரம். ஓப்பனாக சொல்லப்போனால் நமக்கு வந்து ரிசல்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, முடியாதுங்கிற ஒரு விஷயத்தை முடிக்கக்கூடிய வாய்ப்பை இந்த குரு உங்களுக்கு கொடுக்க போகிறார். Supporting time start now. நம்புங்க, பகவான் நிச்சயமாக நடத்தி தரப்போகிறார். நான் சொன்னதை மட்டும் மனசில் பதிவு பண்ணி செஞ்சு பாருங்க. வியாழக்கிழமை, ஒரு வியாழக்கிழமை எடுங்க, மிஸ் பண்ணாமல் பண்ணி பாருங்க. 9 தடவை சொல்லி பாருங்க, நடக்கும். ஆரம்பம், நல்ல துவக்கம்.